அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆயிரம் நாமம் கொண்ட அகரம் முத்தாலம்மன் திருக்கோயில். திண்டுக்கல் மாவட்டம் அகரம் திருத்தலத்தில் பல அற்புதங்கள் புரிபவளாக விளங்குகிறார் முத்தாலம்மன். விஜயநகர பேரரசு காலத்தில் வடநாட்டில் வசித்த கராயர் ஐயர் என்ற பக்தர் தென்திசை வந்தார். வரும்போது தான் தினமும் வணங்கி வந்த அம்பாள் கோயிலிலிருந்து சிறிது மண் எடுத்து வைத்து கொண்டார். அம்பிகை தான் விரும்பும் இடத்தில் மண்ணை வைத்து தன்னை வணங்கும்படி உத்தரவிட்டாள். அம்பிகை உத்தரவுப்படி இவ்விடத்தில் மண்ணை வைத்தார். அங்கு ஒரு கல்லை மட்டும் வைத்து அம்பிகையை வணங்கி வந்தார். பிற்காலத்தில் இங்கு வசித்த பக்தர் ஒருவர் 3 அம்பிகையர் சிலை வடித்து பிரதிஷ்டை செய்து கோயில் எழுப்பினார். அம்பிகைக்கு முத்தாலம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது. முத்தாலம்மனுக்காக தோன்றிய முதல் தலமாக கருதப்படுவதாலும் தமிழ் எழுத்துக்களில் அகரமே முதன்மை என்பதன் அடிப்படையிலும் ஊருக்கு அகரம் என்ற பெயர் ஏற்பட்டது. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் 3 விஷயம் அடிப்படையாக தேவைப்படும். முதலில் செய்ய வேண்டிய செயலை பற்றி ஆசைப்பட வேண்டும். பின் ஞானத்துடன் அதை செயல்படுத்த வேண்டும். இவையே இச்சா, ஆசை, கிரியா, செயல், ஞான அறிவு எனப்படும். இம்மூன்றையும் தரும் 3 அம்பிகையர் மூலஸ்தானத்தில் உள்ளனர். இம்மூவரும் நின்றபடி கையில் அட்சய பாத்திரம் ஏந்திய தவக்கோலத்தில் இருக்கின்றனர். இதனால் இவர்களிடம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இப்பகுதி மக்களுக்கான பிரதான குலதெய்வ வழிபாட்டுத் தலம் இது. பௌர்ணமி நாட்களில் அம்பிகைக்கு விசேஷ பூஜை உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்க அம்பாள் சந்நிதியில் 5 எலுமிச்சை மற்றும் குளியல் மஞ்சளுடன் வந்து வழிபாடு செய்கின்றனர். அர்ச்சகர்கள் அதை அம்பாள் பாதத்தில் வைத்து பூஜித்து தலா 3 மட்டும் பிரசாதமாக தருவர். எலுமிச்சையை சாப்பிட்டும் மஞ்சள் கிழங்கை குளித்தும் வர குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக நம்புகிறார்கள். குடகனாற்றின் மேற்கு கரையில் அமைந்த கோயில் இது. இங்குள்ள விநாயகர் ஞானத்துடன் வேண்டும் வரங்களையும் செயல்களில் வல்லமையும் கிடைக்க அருள் செய்பவர் என்பதால் அருள்ஞான சுந்தர மகா கணபதி என்றே அழைக்கப்படுகிறார். திருமணத்தடை உள்ளோர் இவருக்கு தேங்காய் மாலை அணிவித்து வேண்டிச் செல்கின்றனர். இங்கு விசாலாட்சி அம்பிகையுடன் 5 முகங்களுடன் கூடிய சுரலிங்கேஸ்வரர் தனி சந்நிதியில் இருக்கிறார். லிங்கத்தின் 4 புறமும் 4 முகங்கள் உள்ளன. மற்றொரு முகத்தை காண முடியாது. பிரதோஷ பூஜையும் ஐப்பசியில் அன்னாபிஷேக வைபவமும் இவருக்கு விசேஷமாக நடக்கும். பிரகாரத்தில் விநாயகர், பாலமுருகன், மகாலட்சுமி சந்நிதிகளும் உள்ளன. முருகனுக்கு கிருத்திகை நாட்களில் விசேஷ பூஜை உண்டு. குரு சனிப்பெயர்ச்சி காலங்கள்ல கிரக பரிகார ஹோமங்களும் நடக்கும். இத்திருக்கோயில் திண்டுக்கல்லிலிருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் கரூர் ரோட்டில் தாடிக்கொம்பு அருகே அகரம் பேரூராட்சியில் அமைந்துள்ளது இந்த முத்தாலம்மன் திருக்கோயில்.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.